நடித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை தட்டி தட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். தேவைப்பட்டா பலமா தட்டுறதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம். பிறகு எழுந்துக்கணும்னா வேற எப்படி பண்ண முடியும்? அதுக்காக தான் இப்ப மேடையில் இருக்கவங்க சொல்றாங்க, கொடுங்க, வாங்க, சொல்லுங்க, அறிவிங்க, பார்த்துப்போம். ஏன்னா எங்களுக்கு வரலாறு இருக்கு. போராட்டம்னா எங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு. ஆனாலும் நாங்க கேட்கிறோம், உங்களை உங்க கடமையை செய்யுங்கன்னு கேட்கிறோம். எத்தனையோ சமுதாயத்திற்கு பிரதிநிதித்துவம் கிடையாது. உதாரணம் மீனவர் சமுதாயத்தில், இது மாதிரி எத்தனையோ சமுதாயம், நான் பேசிட்டே போலாம். நான் மலைக்குறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்க யாராவது ஒருத்தர் அரசு வேலையில இருக்கிறாங்களா? ஏதோ படிச்சிருக்கிறாங்களா? ஏதோ காலேஜ் போயிருக்காங்களா? எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? ஆய்வு நடத்தினா தானே கண்டுபிடிக்க முடியும். அது கூட நான் நடத்த மாட்டேன், அது மத்திய அரசு நடத்தணும்னா என்னையா மோசடி இது? என்னையா மோசடி?